வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் 2023ஆம் ஆண்டு மலையாளத்துல வெளியாகி இப்ப பிரைம் வீடியோல அவைலபிளா இருக்கிற கருடன் படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுரேஷ் கோபி மற்றும் Biju Menon இவங்க ரெண்டு பேருமே ஒன்னு சேர்ந்திருக்கிறாங்க. தரமான ஒரு Legal thriller படமா இந்த படம் வெளிவந்திருக்குது. வாங்க படத்தை பத்தி அலாசி பார்ப்போம். படத்தோட கதைப்படி சுரேஷ் கோபி ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா இருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு கல்லூரி பெண்ணோட பாலியல் குற்றத்துக்கு சுரேஷ் கோபி பிஜு மேனனை கைது செய்யறாரு. பிஜு மேனன் பல வருட சிறை தண்டனைக்கு அப்புறம் வெளியே வந்து தான் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேஸை ரீஓபன் பண்றாரு. உண்மையிலேயே சுரேஷ் கோபி குற்றவாளியை தான் கைது செய்தாரா இல்ல பிஜு மேனன் ஆடுற மைண்ட் கேமா அப்படிங்கிறதையும், அதே நேரத்துல ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் ஒரு குற்றவாளிக்கு இடையே நடக்கிற யுத்தம் தான் இந்த படத்தோட கதையே. படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா சுரேஷ் கோபி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு போலீஸ் அதிகாரியா இந்த படத்துல மிரட்டி இருக்கிறாரு. அவருடைய பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், டயலாக் டெலிவரி ஆகட்டும், இதெல்லாம் சூப்பரா இருக்குது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா சுரேஷ் கோபிக்கு இணையா பிஜு மேனனும் மிரட்டி இருக்கிறாரு. அமைதியான அதே நேரத்துல சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மர்மமான கதாபாத்திரத்துல அவரு நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல இவங்க ரெண்டு பேருமே மோதிக்கிற காட்சிகள் தான் படத்தோட ஹைலைட். ஜேக்ஸ் பிஜாயோட பின்னணி இசை படத்தோட த்ரில்லரை ஒவ்வொரு காட்சியிலையுமே ஏத்துது. படத்தோட விறுவிறுப்பை குறையாம இவருடைய பிஜிஎம் நல்லாவே பாத்துக்குது. இன்டர்வலுக்கு முன்னாடி பிஜு மேனன் கோர்ட் ரூம்ல வாதாடுவாரு. அந்த காட்சிகளாகட்டும், செகண்ட் ஹாஃப்குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் சுரேஷ் கோபி ஒவ்வொரு ட்விஸ்டையும் ரிவ்யூ பண்ணுவாரு. அந்த காட்சிகளாகட்டும், இதெல்லாம் படத்தோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட திரைக்கதையை பத்தி சொல்லணும்னா படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்கும் ஆடியன்ஸுக்கு பரபரப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறையாத அளவுக்கு இவங்க திரைக்கதையில ஹேண்டில் பண்ண விதம் நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பிச்சு மெயின் கதைக்குள்ள போறதுக்கே இவங்க 20ல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. படத்துல வர கோர்ட் ரூம் காட்சிகள் நல்லாவே இருந்தாலும் அங்கங்க சின்ன சின்ன லாஜிக் மிஸ்டேக்கை உங்களால ஃபீல் பண்ண முடியும். படத்தோட சில இடங்கள்ல இவங்க வழக்கமான கிரைம் த்ரில்லர் பேட்டர்னை தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலா இந்த படம் உங்க டைமுக்கு ஒருத்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். 10க்கு 6.9 ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள், விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.